ஜாதிக்காய் பொடியை பாலில் கலந்து தினமும் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் பொடியை நல்ல சூடான பால்ல கலந்து நைட்டு குடிச்சிங்க அப்படின்றதுனா அது ரொம்ப நல்லது. இது ஆயுர்வேதத்துல நம்முடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய பானமாக சொல்றாங்க. அமைதியான குணப்படுத்தக்கூடிய பண்புகளுக்கு பேர் போனதுதான் ஜாதிக்காய். இயற்கையான பொதுவான உடல்நல பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறனுக்கு பல நூற்றாண்டுகளா இது தெரியப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பான ஒவ்வொரு நாளுமே நீங்க இந்த பானத்தை உங்க அன்றாட பழக்கத்துல ஏன் சேர்க்கணும், இது எப்படி தயாரிக்கிறது அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களுமே இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். நைட்ல சரியான தூக்கமின்மையால நிறைய பேர் சிரமப்படுவாங்க. அதுக்கு ஜாதிக்காய் பால் வந்து ஹெல்ப் பண்ணும். ஜாதிக்காயில மிரிஸ்டிசின் மற்றும் சாஃப்ரோல் இது இருக்குங்க. இது மயக்கம் அளிக்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. இது நைட்டு சாப்பிடும்போது நரம்புகளை தளர்த்தி நல்ல தூக்கத்தை ஊக்குவிக்கும். பாரம்பரிய இந்திய மருத்துவத்துல தூக்கமின்மை அல்லது அமைதியை கையாளுறதுக்கு சிறந்த தீர்வா இருக்கு. ஜாதிக்காய் பால் செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய மசாலா செரிமான நொதிகளுடைய சுரப்பை தூண்டி வயிற்றுல உணவை செயலாக்குறதை எளிதாக்குது. வீக்கம், வாயு, மலச்சிக்கல் மாதிரி பொதுவான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நைட்ல ஜாதிக்காய் பால் குடிச்சா சீரான செரிமானம் கிடைக்கும். அடுத்த நாள் மலம் கழிக்கிறது எளிமையா இருக்கும். ஜாதிக்காயில உங்க கல்லீரலை சுத்தம் செய்யக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. இது உடம்புல இருந்து நச்சுக்களை வெளியேற்றுது, கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்குது. பால்ல ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் பொடி சேர்த்தா காலப்போக்குல உங்க உடம்பு இயற்கையாவே நச்சுத்தன்மை இல்லாமல் இருக்கும். குறிப்பா பருவகால மாற்றங்களப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது ரொம்ப முக்கியம். ஜாதிக்காயில மெக்னீசியம், கால்சியம், இரும்பு இந்த மாதிரி தாதுக்கள் இருக்கு. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குது. பால் இருக்கக்கூடிய கால்சியம் புரதத்தோடு இணைந்து இந்த பானம் உங்க உடம்புக்கு ஊட்டம் அளிக்குது, நோய்களை தடுக்குது. ஜாதிக்காயில அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இது மூட்டு வலி, தசை வலியை போக்குது. ஒரு ஆய்வுல ஜாதிக்காய் சாறு உடம்புடைய இயற்கையான ஆக்சிஜனேற்ற பாதுகாப்பு அமைப்பை மேம்படுத்துறதா தெரிய வந்திருக்கு. வீக்கத்தையும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் திறம்பட குறைக்குது. கீழ்வாதம் பொதுவான வீக்கத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது சிறந்த தீர்வா இருக்கும். தொடர்ந்து குளிச்சிங்கன்னா மன அழுத்தம், டென்ஷனால வரக்கூடிய தலைவலியுமே இது போக்குது. இதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கப் பாலை நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் அந்த கொதிக்கக்கூடிய பால்ல கால் தேக்கரண்டி ஜாதிக்காய் பொடியை வந்து சேருங்க. அவ்வளவுதான், நமக்கு இது பால் ரெடி. நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை நல்லா வடிகட்டி நீங்க வந்து சூடா குடிக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி. வணக்கம்.